என்ன புரோக்கர் ஐயா, ஒரு வயசுக்கு வர பிள்ளைய வந்து என் தலையில கட்டி விட பார்த்தீங்க? நல்ல தம்பி, எனக்கு மட்டும் என்ன தெரியும், அந்த ஆளுலே வந்து மாப்பிள்ளை பாரு மாப்பிள்ளை பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரி அதேன்னு சொல்லிட்டு நானும் தேடிக்கிட்டே இருந்தேன். சரி அதான் நீ வந்த, அதான் உன்னை கூப்பிட்டு போய் காமிச்சேன். சரி நான் கூட ஏதோ ஊர் உள்ள கடனே வாங்கி வச்சுருக்காங்க போல, ஒரு சிக்கல்னு நினச்சிக்கிருந்தேன். திடீர்னு மண்டை த குண்டை தூக்கி போட்டு விட்டாரு வயசுக்கு வரலன்னு. ஏன் அந்த பொண்ணு என்னைக்கு வயசுக்கு வந்து நான் என்னைக்கு கல்யாணம் முடிக்க? புரோக்கர் ஐயா, வேறு ஏதாவது நல்ல பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள் ஐயா. தம்பி தம்பி, நல்ல பொண்ணுலாம் போய் இனிமேலாம் தேடிட்டு இருக்கும்போது அது அதான் அந்த பொண்ணு பேர் நல்ல பொண்ணாக தானே இருக்குது. அப்புறம் என்ன, ஒரு ஆறு மாதம் வெயிட் பண்ணு பார்க்கலாம். தம்பி, இதை விட உனக்கு அழகான பொண்ணு எங்கேயும் சிக்காது. ஒரு ஆறு மாதம் மட்டும் எப்படியா பல்ல கடிச்சிக்கிட்டே வெயிட் பண்ணிடு. அப்புறம் என்ன, நீ விசாரி கல்யாணம் முடிச்சு ஜம்மு ஜம்முன்னு வாழ்ந்துக்கலாம். சரிங்கய்யா, ஆறு மாதம் கழிச்சு வயசுக்கு வரலைன்னா நான் என்னையா பண்ணுறது? இப்படியே போ நேரா அந்த முக்கில் ஒரு பஸ் ஸ்டாண்டு வரும், அதில் எவ்வளோ நிற்பான், கையை பிடிச்சி இழு, டக்குன்னு உனக்கு கல்யாணம் ஆயிரும். ஐயா புரோக்கர் ஐயா, அன்னைக்கு உங்களை நான் கொடுத்து விட்ட மாதிரி இப்போ என்னைய கொடுத்து விடலாம் பார்க்குறீங்களா? ஐயா விளாடாமல் ஒரு நல்ல பதிலாக சொல்லுங்கய்யா. சரி சரி நல்ல தம்பி, அதெல்லாம் ஆறு மாதம் கழிச்சு வந்துடும். சரியா, வரலைன்னா அதுக்கடுத்து நம்ம பார்த்துக்கலாம். சரி வா, இந்தா இதே நம்ம தெரிஞ்சவங்க பேக்கரி, ஒரு டீ வாங்கி கொடு ஒரு புரோக்கருக்கு. அட பாவி, நான் வந்து இவன்ட்டு அடை போடலாம் பார்த்தா இவன் ஏன்ட்ட அடை போடுறேன்? டீ வாங்கி கொடுக்கவா? ஏன்டா அவ்வளோ பெரிய காசெல்லாம் இல்லையாடா? என்னடா யோசிக்கிற நல்ல தம்பி? வாயா உள்ளே போயிட்டு நம்ம டீ சாப்பிட்டு அப்படியே அடுத்து என்னன்னு பார்க்கலாம்யா. வாயா, எனக்கு நேரம் ஆகிட்டு இருக்கு. ஆ சரிங்கய்யா, வாங்கய்யா போகலாம். என்ன இங்கே இருக்க உத்தம புத்திரன்? ஐயோ அப்பா, இப்போ நம்மளை பார்த்தானா அவ்வளோ பச்சை மாதிரி பிணிஞ்சு போடுவானே. இது இவன் கடையா? அட பாவி, இவன் கடைன்னு சொல்லி தொலைஞ்சிருந்தா வந்திருக்கவே மாட்டேன்னு. என்னையா நல்ல தம்பி நின்றுக்கிட்டே இருக்க, வாயா போய் உட்காரலாம். ஐயா புரோக்கர் ஐயா, இவரா உங்களோட ஃப்ரெண்டு? என்னங்கய்யா சொல்கிறீங்க, இவரோட கிடையாது. அப்போ அந்த பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு கடை வச்சிருந்தாரு. தம்பி, அது வந்து அவர் பழைய கடை, அது மொத மொதல் வந்து ஆரம்பித்த கடை. அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி இப்போ நாலு கடை நாலு கடை வச்சுருக்காரு. அட மொல்ல மாதிரி பையலே உத்தம புத்திரான், என்னடா இத்தனை கடை வச்சிருக்கு இப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா மவனை அன்னைக்கு என்ன வெயிட்டாக ஆட்டையை போட்டிருப்பேனடா. சிக்க மாட்டேனே, இன்னைக்கு எப்படியாவது பார்க்குறான்டா ஏதாவது நடக்குதான்னு.
ஏண்டி இது என்ன உங்கள் அப்பா வீட்டு கடையா? வரவனுக்கெல்லாம் வெறும் கடனாக எழுதி வச்சுருக்க. ஆ, இப்படியே போனால் நான் எப்படி நான் கடன் நடத்துறது? கடன் நடத்த முடியாதுடி, துண்டை போட்டுதான் உட்காரணும். நான் திருப்பதியில் போய் கோவிந்தான்னு திரிய வேண்டியதேன்.
ஏங்க, நம்மக்கிட்ட தான் சொத்து பத்து நிறையா இருக்குது இல்லைங்க. வர்றவங்க ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா இல்லைன்னு எழுதி வச்சுக்க சொன்னால் நான் என்னங்க பண்ணுறது? இந்த மாதிரி ஒரு நாலு பேர்த்துக்கு நல்லது பண்ணாதாங்க நமக்கும் புண்ணியம் கிடைக்கும்.
ஆமாடி, இது வந்து காசி ராமேஸ்வரம் புண்ணியஸ்தலம், அப்படியே புண்ணியம் வந்து சேர்ந்துடும். ஏன்டி இப்படி போட்டு என் தாலி கட்டி அக்குறீங்க?
இவன் என்னடா அவன் ஊர் உலகத்தில் பொண்ணு கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஏன் நானே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்படி இவன் அழகான பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இந்த திட்டு திட்டிக்கிட்டு இருக்கான். ஆட குறை மாசத்துல பிறந்தவனே. உத்தம புத்திரா, என்னையா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை?
ஏ அயோக்கிய தம்பி, நீ இங்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கியாடா? ஏன்டா எங்கடா என் எண்பத்தஞ்சு ரூபா அன்றைக்கி ஓடி போயிட்டேன் மவனை, இன்னைக்கு உன்னை விட மாட்டேனா, இன்னைக்கு உன்னை நான் பச்சி போல் உன்னை பிழிஞ்சு எடுக்கலை. வாடா.
ஐயா ஐயா ஐயா, அன்னைக்கு நீங்கள் என்னை மிரட்டினாலே நான் பயந்து ஓடிட்டேயா. ஐயா உங்களோட காசு எண்பத்தஞ்சு ரூபா கொடுக்கறக்காண்டி தானே உங்களை தேடி நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேயா. அடப்பாவி, இவன் நான் இவ்வளோ பெரிய பிட்டை போட்டுட்டு இருக்கியான். அவன் நல்ல தம்பின்னு பேர் வச்சுக்கிட்டு இவ்வளோ முள்ளமாடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கானா? ஏண்டா இவ்வளோ தேவத்தை ஏமாத்திட்டு இருக்கியாடா?
சரிடா, எங்கடா என் எண்பத்தஞ்சு ரூபா?
ஐயா ஐயா, எனக்கு இப்போதான் பொண்ணு பார்த்துட்டு இப்போதான் வந்திருக்கோம் ஐயா. சரிங்கய்யா, நான் டீயெல்லாம் குடிச்சிட்டு உங்களுக்கு நான் மொத்தம் எவ்வளோ கடன் தரணுமோ எல்லாத்தையும் நான் கொடுத்துருங்கய்யா. எல்லாமே சேர்த்து செட்டில் பண்ணிடலாம்யா.
இதை எப்படா நான் நம்புறது? இன்னைக்கு ஓடி போயிட்டேனா?
ஏ உத்தம புத்திரா, நம்மளுக்கு தெரிஞ்ச பையன்தான். ஆனால் இவன் இவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணியிருப்பான்னு எனக்கு இப்போ தெரியலை. சரி விடு, அன்னைக்கு ஏதோ ஒன்று ஓடி போயிட்டியான். அன்னைக்கு தான் நான் கூட இருக்கல, இன்னைக்கு காசெல்லாம் கொடுத்துடலாம்.
சரி சரி, உள்ளே வாங்க உட்காருங்க.
ஏங்க உத்தம புத்திரங்கய்யா, நீங்கள் அங்கே ஒரு டீ கடை வச்சுருந்தீங்க, இப்போ என்னங்க அந்த பேக்கரி கடை வச்சுருக்கீங்க?
ஏய் தம்பி, அது மொத மொத நான் ஆரம்பித்த கடை. நல்லா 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 இருக்கும், நல்லா பழைய கடை. அதில் சம்பாதிச்சதே இத்தனை ஒரு நாலு கடை வச்சுருக்கேன். என்ன உன்னை மாதிரி நாலஞ்சு மொள்ள மாதிரி பேர் அப்பப்போ வருவாங்க. அவங்க இல்லாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு கடை ஓப்பன் பண்ணியிருப்பேன்.
ஆவி அந்த கேப்பில் என்ன மொல்ல மாதிரி பையன் அந்த பையன் இந்த பையன் வை வைகிற இருடி, இப்போ உனக்கு நான் காட்டுறேன்டி நான் யாருன்னு. ஐயா ஏகாமர ஐயா, என்னங்கய்யா சாப்பிட்றீங்க? டீ சாப்பிட்றீங்களா இல்லை பண்ணுன்னு எதுவும் சாப்பிட்றீங்களா ஐயா?
என்னடா பேர் சொன்னீங்க இப்போ?
இவன் என்ன கஜினி இங்கிட்டு இருக்கியான்? ஐயோ அப்பா, இன்னைக்கு நம்மளை பொங்க வைக்க போறாங்கடா சாமி, எப்படியா எஸ்கேப் ஆயிடணும்டா. நல்ல தம்பி. என்னடா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? டேய் இவன் இந்த புரோக்கர் இங்கே தாண்டா இருக்கான் மாப்பிள்ள. இவன் தாண்டா அன்னைக்கு என் தம்பிக்கு ஒரு கிழவியை கட்டி வச்சான்டா. இவனை அடி இன்னைக்கு பொங்க வைக்காம கூடாதுடா.
ஏண்டா என் மாப்பிள்ளை தம்பிக்கு ஒரு கிழவியை கட்டியாக கல்யாணம் முடிச்சு விட்டு ஒரு கிழவி தண்டட்டி வேற அத்துட்டு ஓடி போயிட்ட. மவனை இன்னைக்கு உன்னை அடிச்சு பொங்க வைக்கல.
அம்மா அண்ணே, நான் இல்லைண்ணே, நான் டீ குடிக்க வந்தேனே. இவர் தானே ஏகாம்பரம், எதா இருந்தாலும் இவர்கிட்டே பேசிக்கங்கண்ணே, என்னை ஆளை விட்டுருங்கண்ணே. அடா பாவி, இன்னைக்கு என்னை கோர்த்து விட்டியடா மாமான, என்னைக்கு இன்னைக்கு அடிச்சு என்னை பொங்க வைக்க போறாங்கடா.
இவனை தூக்கி போய் அந்த குப்பை மேட்டில் அடிக்கிற அடியில் இவங்க அம்மாட்ட குடித்த பாலெல்லாம் கக்கணும் மாப்பிள்ள.
ஆமா, இவங்க அம்மாட்ட குடிச்ச பால் மட்டும் இல்லை மாமா, நம்ம கொடுக்குற அடியில் நம்ம ரெண்டு பேர்த்தையும் மறக்கவே கூடாது மாமா. நம்ம ஏரியாவுக்கு மாமா தூக்கிட்டு போகலாம்.
ஏண்டா நல்ல தம்பி, அயோக்கிய பயலே, என் நண்பனவே கோர்த்து விட்டியாடா. ஆனால் என்ன நீ இருக்க வர்றா, இன்னைக்கு உன்னை நான் உள்ளே தூக்கிட்டு போய் உன்னை நான் பொங்க வைக்கிறேன்டா, வாடா.
ஐயா, உங்க பொண்டாட்டி கூப்பிடுறாங்க பாருங்க.
கூப்பிட்றான்.
ஓடுறா நல்ல தம்பி.
டேய் அயோக்கிய பயலே நின்றா. மா அட பாவி, என் பப்ஸை வேறு தூக்கிட்டு போயிட்டு இருக்கானடா. ஆனால் அயோக்கிய பயலே, நீ மவன் நீ கையில் மட்டும் கேள்றான். அன்னைக்கு தாண்டா உன்னை நான் பொங்கல் கொண்டாட மாட்டேன்டா.